Welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஃபார்மிங் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்மிங் செயினில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் மாடல்ஸ். அப்புறம் நம்ம கமலா ஃபேன்சியில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு. நீங்கள் நம்பி தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் வந்து ஷாப் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சுந்தரி மாடல்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து கட்டிங் வந்த மாதிரி இருக்குது. முன்னாடி வந்து அதில் வந்து அவ்வளோவா கட்டிங்ஸ் இருக்காது. இது பார்த்திங்கன்னா நல்லா கட்டிங்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லோட்டஸ் மாடல். இது லோட்டஸ் மாடல்லே மூணு சைஸ் இருக்குது. சின்ன சைஸு, அப்புறம் மீடியம், அப்புறம் பெரிய சைஸ் இருக்குது. இந்த சின்ன சைஸ் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்து வந்து இது வந்து செவன் ஃபிஃப்டி வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு, இது வந்து எயிட் ஃபிஃப்டி. இந்த மாடல், இந்த லோட்டஸ் மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் மாடல், இந்த விளக்கு முக்கு மாடல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த டாலர் செயின் மாடல். இப்போ ரீசெண்டாக அந்த மாடல் வந்து ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து டாலர் செயினாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹார்டின் டைப் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இதோட ப்ரைஸ் வந்து அறநூற்றம்பது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து போய்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு எஸ் டைப் மாடல். இதோட ப்ரைஸும் சிக்ஸ் ஃபிஃப்டி. இது எல்லாமே ஃபார்மிங் தாங்க. பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தாலி செயின் மாடல், முறுக்கு செயின் மாடல். இதில் வந்து மூணு சைஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி.
இதுவும் ஃபார்மிங் தாங்க. இந்த மாடல் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த சைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக உள்ளது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து கிவ்வே கிஃப்ட் வந்து வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். யார் வின்னருங்கிறத வந்து நீங்கள் வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி விட்ருங்க. அவங்களுக்கு கிஃப்ட்டை அனுப்பிடுவோம். அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிங்க, அதனால் இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கினவங்கள வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ராடக்ட் அனுப்புகிறத அந்த வீடியோவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக போட்டுருவோம். Thank you friends.